55 பாருங்கள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. நம்ம டக்குன்னு இதை பார்த்தோன்னே சொல்லலாம், எத்தனை மாடுகள் மேய்ஞ்சிச்சுப்பா அப்படிங்கலாம். ஓகேவா? பார்த்தோன்னே சொல்லிடலாம். எவ்வளவு மாடுகள் மேய்ந்தன அப்படியே சொல்லுவோம்? அப்படி சொல்ல மாட்டோம். மாடுகள் மேய்ந்தனவா அப்படியும் கூற மாட்டோம். இதெல்லாம் அப்போ தூய தமிழ். ஓகேவா? 5 மாடுகள் என்ன செய்கின்றன? இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்க கூட ஆன்சர் போட்டுரும். எத்தனை மாடுகள் மேய்ந்தன தான். ஓகேவா? அதுக்காக எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்கள் எல்லா ஆன்சரையும் பார்த்தோன்னே போட்டுறாமல் 4 ஆன்சரையும் படிச்சுட்டு ஓகே இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து போடுங்க. விடைக்கற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுவும் அதே தான். இங்கு நகரப்பேருந்து நிற்கும். இங்கு நகரப்பேருந்து நிற்குமா? அதுதான் என்னது இதோட ஆன்சர். நகரப்பேருந்து ஏன் நிற்கும்? இது ஒரு கேள்வியா? இது இல்லை. நகரப்பேருந்து எப்போது நிற்கும்? அவங்க டைம் எதுவுமே சொல்லலை. ஓகேவா? அப்போ அதுவும் வராது. லாஸ்ட்டு பாருங்கள், இங்கு நகரப்பேருந்து வருமா? வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று. நீ நிற்கிறேன்னா அது பஸ் ஸ்டாப் தான். அப்போ வந்து இங்கே நகரப்பேருந்து நிற்குமா அப்படின்னு தான் கேட்கணும். வருமா வராதுன்னா கண்டிப்பாக அது வரும். ஓகேவா?